ஆகஸ்ட் பதினொன்று. பயத்திற்கு நீங்களாயிருப்பது எப்படி? அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஒன்று யோவான் நான்கு பதினெட்டு. ஒரு மனிதன் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதவனாய் இருப்பான் என்றால், அவன் தனக்குள் அறிக்கை செய்யப்படாத ஏதேனும் ஒரு பாவம் உள்ளவனாய் இருப்பான் என்றால் அவனுடைய இருதயத்தில் பயம் குடிக்கொண்டிருக்கும். ஆதாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தபோது பயத்தினால் நிரப்பப்பட்டான். நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு பயந்தேன் என்று அவன் கூறுகிறான். உங்களுடைய ஜீவியத்தில் அறிக்கை செய்யப்படாத பாவம் இருக்கும் வரை பயம் உங்களுக்குள் பதுங்கியிருக்கும். பயம் பல விதங்களில் தன்னை வெளிப்படுத்தக்கூடும். எனினும் இருதயத்தில் மறைந்திருக்கும் ஏதோ ஒரு அசுத்தமே அவை எல்லாவற்றிற்கும் காரணமாகும். ஒன்று யோவான் நான்கு பதினெட்டில் பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பூரண அன்பே கல்வாரி அன்பாகும். இவ்வுலகத்திலுள்ள பாவங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய பாவம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? அது தேவனுடைய மிக பெரிதான கற்பனையாகிய உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்னும் கற்பனையை மீறுவதே ஆகும். ஆகவே தேவனை நம்முடைய முழு இருதயத்தோடும் நேசியாதிருந்தாலே மிகப்பெரிய பாவமாகும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனை முழு இருதயத்தோடும் நேசித்தலே மனிதனுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் நிவாரணமாகும். நாம் கர்த்தராகிய இயேசுவுக்காக கொண்டிருக்கும் அன்பை எவ்விதம் அளக்கக்கூடும்? நம்முடைய மிக மோசமான சத்துருவை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டுமே நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை நேசிக்கிறோம். இந்த சத்தியத்தை குறித்து நாம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கடைசியான அல்லது மிகவும் சிறியவனான ஒரு நபருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை கர்த்தராகிய இயேசுவுக்கே செய்தீர்கள். நீங்கள் என்னை வெறுத்தீர்கள், அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று கர்த்தராகிய இயேசு நியாய தீர்ப்பு நாளன்று தங்களை நோக்கி கூறுவதை கேட்டு சிலர் அதிர்ச்சியுறுவார்கள். அன்பான வாசகரே, உம்முடைய எல்லா பாவங்களோடும் நீர் கர்த்தராகிய இயேசுவிடம் செல்லுவீராக. கல்வாரி அன்பு உம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து உமக்காக எல்லா வாசல்களையும் திறக்கும். உம்முடைய பிரச்சனை எதுவாயிருந்தாலும் கல்வாரி அன்பு எல்லா பயங்களையும் மேற்கொள்ளும். கல்வாரியில் கர்த்தராகிய இயேசு மரணத்தை பரிகரித்து ஜீவனை வெளியரங்கமாக்கினார்.
வந்திடுவாய் இயேசு வண்டை வருந்தி அழைக்கிறாரே. வந்திடுவாய் இயேசு வண்டை வருந்தி அழைக்கிறாரே. வாஞ்சைகள் தீர்ப்பவரே. உன் வாதை.